विष्णुतीर्थः कल्पवृक्षो विष्णुतीर्थश्च कामधृक् चिन्तामणिर्विष्णुतीर्थो यतीन्द्रः सर्वकामदः।
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது நூத்தி தொண்ணூறாவது எபிசோட். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. போன வாரம் வந்து சிவராத்திரி இருந்தது. ஸோ அந்த சிவராத்திரிக்காக சிவனே நானின சேவகன் ஐயா பாடலை பார்த்தோம். அந்த சிவராத்திரி அன்னைக்கே இன்னொரு விசேஷமும் உண்டு. அது என்னன்னாக்கா, மாதினூர் விஷ்ணு தீர்த்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஆராதனை. மாதனூர் விஷ்ணு தீர்த்தர்னு ஒருத்தர், அவருடைய ஆராதனையும் அந்த சிவராத்திரி அன்றைக்கே வருகிறது. ஸோ ரெண்டையுமே போட முடியாதுன்னா என்ன பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் சிவராத்திரி அன்றைக்கு சிவனை போற்றி ஒரு பாடலை போட்டுவிட்டு அதுக்கு அடுத்த வாரம் வந்து மாதனூர் விஷ்ணு தீர்த்தரை எடுத்துக்கொள்வோம் என்று இந்த தடவை எடுத்துட்டு இருக்கோம் நம்ம மாதனூர் விஷ்ணு தீர்த்தர். அதாவது மாதனூர் விஷ்ணு தீர்த்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பிடி சன்னியாசி. அதாவது உத்தராதிமட சுவாமிகளால் இவருக்கு வந்து இது அளிக்க சன்னியாசம் அளிக்கப்பட்டது. சத்தியவர தீர்த்தர்னு ஒருத்தர் இருந்தார் உத்தராதிமட சுவாமிகள், அவர் தான் இவருக்கு வந்து தீட்சை அளிக்கிறார். ஆனா இவர் பிடி சன்னியாசியாகவே நிலைக்கிறார். அவர் வந்து மடாதிபதியாக ஆவதில்லை. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு, ஐம்பது வருடங்கள் மட்டுமே. ஏன்னா இவருடைய இயற்பெயர்னு பாத்தீங்கன்னாக்கா ஜெயதீர்த்தாச்சார்னு பேரு. அதாவது இவருக்கு சொந்த ஊர் என்னன்னாக்கா சாவனூர் கிட்ட இருக்கிற சித்தாப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர். அங்க வந்து திருமலாச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பாலாச்சாரியார்னு ஒரு பையன். அந்த திருமலாச்சாரியாருக்கோட பாலாச்சார பையன் பாலாச்சாரியார் இருக்கிற அவருக்கு வந்து குழந்தை பிறக்கிறதற்கு அவருடைய மனைவி கருத்தரிக்கிறார். அப்போ திருமலாச்சாரியாருடைய கனவுல வந்து ஸ்ரீ ஜெயதீர்த்தர் வருகிறார். இந்த திருமலாச்சாரியார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஜெயதீர்த்தருடைய மிகப்பெரிய பக்தர். அவருக்கு தான் சேவை செய்து கொண்டு இருப்பார். ஸோ அவருடைய கனவிலே திருமலாச்சாரியார், அதாவது இந்த பாலாச்சாருடைய தந்தையார் கனவிலே இந்த ஜெயதீர்த்தாச்சாரியர் வந்து அவர் என்ன சொல்றாருனாக்கா, ஜெயதீர்த்தர் வந்து என்ன சொல்றாருனாக்கா, என்னுடைய சிஷ்யனே உனக்கு பேரனாக பிறப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த வாக்குப்படி பாலாச்சாரியருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அதுதான் வந்து அதற்கு என்ன பண்றாருனாக்கா அவங்க ஜெயதீர்த்தாச்சார் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதுதான் பின்னாளிலே விஷ்ணு தீர்த்தராக ஆகிறது அந்த குழந்தை தான். ஸோ இதுதான் அவருடைய பூர்வாசிரம பெயர் விஷ்ணு, அதாவது ஜெயதீர்த்தாச்சார் அப்படிங்கிறது அடவி ஜெய அடவி ஜெயதீர்த்தாச்சார்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப ஃபேமஸ் அவருடைய பேரு. இவர் வந்து அதான் சொன்ன இல்லையா, சாவனூர் பக்கத்துல இருக்கிற சித்தாப்பூர்ல பிறந்தாரு. அதாவது இவர் வந்து குறுகிய வயதிலேயே பயங்கர சாதனைகள் செய்தவர். ரொம்ப சின்ன வயசு இருக்கும் போதே எல்லா சாதனையும் கற்றுணர்ந்து என்ன பண்றாரு, பாடசாலையை ஆரம்பிக்கிறார். இந்த வியாச தத்வக்னர் இருக்கார் இல்லையா, வியாச தத்வக்னர்கிட்ட இவர் வந்து சீடரா இருக்கார். சீடரா இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு சிறிய வயதிலேயே ஒரு பாடசாலையை ஆரம்பிக்கிறார். இங்க என்ன கிண்ணால்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கிண்ணால் அப்படிங்கிற ஊர்ல வந்து பாடசாலையை ஆரம்பித்து மாணவர்களுக்கு பாடப்பிரவச்சனம் செய்கிறார். என்ன ஆகுதுன்னா இவருக்கு வந்து நல்ல வித்தியை இருக்கிறதுனால நிறைய மாணவர்கள் வருகிறார்கள். இவருக்கு நிறைய செல்வம் கிடைக்கிறது.
ஒரு சிறந்த செல்வந்தராக விளங்குகிறார். சிறு வயதிலேயே சிறந்த செல்வந்தராக விளங்குகிறார். நல்ல போகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு பிராண பிரவச்சனங்கள் செய்து கொண்டு வாழ்ந்து வரும் ஒரு நாளிலே ஒரு நாள் மத்தியானம் என்ன பண்றாருன்னு சாப்பிட்ட அப்புறம் மஞ்சத்திலே படுக்கிறார். ஏற்ற மாதிரி நிலை கண்ணாடி அதுல வந்து படுத்துக்கொண்டு தன்னை ரசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் மனைவி அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல ஒரு தாசர், இந்த வீதி வீதியா தாசர்கள் பாட்டு போவாங்க. அந்த தாசர் ஒன்று அவர் வீட்டு முன்னாடி வந்து நின்று ஒரு புரந்தரதாசருடைய பாடலை பாடுகிறார். கோவிந்தா நம கோவிந்தா நம கோவிந்தா நம கோவிந்தான்னு ஒரு பாட்டு. அதுல வந்து மஞ்ச பாரது மடதி பாரது கஞ்சு கண்ணடி பாரது சிஞ்சிதார்த்தத திரவிய பாரதுன்னு ஒரு லைன் வரும். அதாவது என்னன்னாக்கா, நம் கூட இருக்கிற யாருமே நம்முடன் வரமாட்டார்கள் கடைசி காலத்திலே. நாம தனியா தான் போனோம். எவ்வளவுதான் பெரிய செல்வந்தராக வாழ்ந்தாலும், எவ்வளவுதான் செல்வாக்கு மிக்கவராக வாழ்ந்தாலும், என்னதான் மனைவி மக்களுடன் அவர்களும் நம்மிடம் அன்பாக இருந்தாலும், நாமல் நாம் இறக்கும் பொழுது தனியாகத்தான் போகணும். யாரும் நம்ம கூட வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடல் அது. அதை கேட்டோன்னே அவருக்கு வந்து ஒரு பொறி தட்டுது. பொறி தட்டுன்னு என்ன பண்றாரு, அந்த வீட்டை வண்டாட்டி எல்லாரையும் விடுறாரு. விட்டுட்டு காட்டுக்கு போயிடுறாரு. காட்டுக்கு போய் தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறார். அங்க பன்னிரெண்டு வருடங்கள் தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறார். அங்கேயும் போய் சுதா இது இருக்குல்லையே பிரவச்சனங்கள், அதை வந்து பாடம் செய்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி பன்னிரெண்டு வருடங்கள் அந்த, அதாவது இதுக்கு பேர் வானப்பிரஸ்தாசிரமான்னு சொல்லுவாங்க. இவர் பிரம்மச்சாரியா இருந்திருக்கிறார், அப்புறம் திருமணம் செய்து கொண்டு கிரகஸ்தராக இருந்திருக்கிறார். இப்பொழுது வானப்பிரஸ்தாசிரமம், அதாவது காட்டுக்கு சென்று வாழ்வது. அங்க ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கார். அதுக்கப்புறம் என்ன பண்றாருனாக்கா அவதூதராக மாறுகிறார். அவதூதர்னாக்கா பற்றற்றவராக, ஒரு நிர்வாணமாக இருப்பாங்களே அது மாதிரி பற்றற்றவராக மாறுகிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருனாக்கா நம்ம சத்தியவர தீர்த்தரை சந்திக்கிறார். அவரும் இவருக்கு தீட்சை அளித்து இவருக்கு சன்னியாச ஆசிரமம் கொடுக்கிறார். ஸோ அந்த ஐந்து ஆசிரமங்களையும் பார்த்தவர், ஐம்பது வருஷத்துல ஐந்து ஆசிரமங்களையும் பார்த்த ஒரு மகானுபாவர் தான் நம்முடைய விஷ்ணு தீர்த்தர். ஸோ அவருக்கு வந்து விஷ்ணு தீர்த்தர் அப்படிங்கிற பட்டப்பெயரை கொடுத்து அவருக்கு தீட்சை அளிக்கிறார். அதற்கு பேர் அவர் என்ன பண்ணிடுறாரு, அங்கேருந்து நேரா மாதனூருக்கு வர்றார். மாதனூர்ல வந்து சோமேஸ்வரர் ஒரு கோயில் இருக்கிறது. அங்கே தங்கி கொண்டு மாணவர்களுக்கு பாடப்பிரவச்சனம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, அவருக்கு ஒரு நாளைக்கு அந்த ஊர்ல வந்து பஞ்சம் வந்து விடுகிறது. அந்த ஊர்ல பஞ்சம் வந்தோடனே மக்கள்லாம் வந்து இவரிடம் முறையிடுகிறார்கள். இவர் என்ன பண்றாருன்னா, அந்த காலத்துல மூறு காசுமாங்க, காலனாமாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பெரிய தாமிர காசு, அதை எடுத்து இவர் பூஜை செய்கிற கோபாலகிருஷ்ணன் சிலையை கீழே வைத்து அதுக்கு ரமா ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரத்தை அவரே இயற்றி சொல்கிறார். அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த தாமிர காசு தங்கமாக மாறிவிடுகிறது. இது போல தங்கமாக மாற்றிய காசை விற்று அந்த ஊரில் இருக்கிற பஞ்சத்தை இவர் தீர்க்கிறார். இது மாதிரி நிறைய அற்புதங்கள் இவர் தன் வாழ்க்கையில நிகழ்த்தி இருக்கிறார். ஸோ இது மாதிரியாக அவர் போய் கொண்டிருக்கும் பொழுது நிறைய பாடப்பிரவச்சனங்கள் செய்கிறார், நிறைய அற்புதங்களை நிகழ்த்துகிறார். இறுதி காலத்திலே, தன்னுடைய இறுதி காலத்திலே குஷா நதி தீரத்திலே இருக்கிற, அதாவது இப்போ மாதனூருங்கிறாங்க, ஊருக்குள்ளார வந்துருச்சு, பட் அது ஊருக்கு வெளியில தான் இருந்தது முன்னாடி. அவர் பிருந்தாவனஸ்தர் ஆகும்போது அந்த நதி ஊருக்கு வெளியில ஒரு காட்டுக்குள்ளார தான் ஓடிட்டு இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து குஷா நதி தீரத்திலே வந்து அவர் பிருந்தாவனஸ்தராகிறார். அங்களுடைய அவர் பிருந்தாவனம், அதாவது என்ன பண்றாருனாக்கா அவரே சில அந்த கற்களை எடுத்து வந்து பிருந்தாவனம் செய்து ஜீவசமாதி அடைந்தார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அந்த கோயில பூஜை பண்ற பூஜாரிகள் வந்து இது மாதிரி ஒரு அபிப்பிராயம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஜீவசமாதி தான் அடைந்தார், அதாவது உயிருடன் பிருந்தாவனம் பிரவேசம் செய்வது அது மாதிரி அடைந்தார்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம விஷ்ணு தீர்த்தருடைய சுருக்கமான ஒரு வரலாறு. இது நிறைய இருக்க வருது, பெரிய கதை, அதை சொல்றதுக்கு நம்ம கிட்ட நேரம் இல்லை. ஸோ அவர்களுடைய ஆராதனை வந்து சிவனுடைய சிவராத்திரி என்றே வருகிறது. அவரும் சிவனுடைய அம்சமாகவே கருதப்படுகிறார். அதனாலதான் அவர் என்ன பண்றாருனாக்கா, சிவனுடைய அம்சமாக இருந்த சுகாச்சாரியர் பாகவதத்தை சொல்றது போல இவரும் பாகவதத்தை வந்து என்ன பண்றாருனாக்கா ஒரு பாகவத சாரோத்ராரா அப்படிங்கிற ஒரு கிரந்தமாக ஏற்றுகிறார். அதுல பாத்தீங்கன்னாக்கா முன்னூத்தி அறுபத்தி ஏழு ஸ்லோகங்கள், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் வீதம் நீங்க படித்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் பாகவதத்தை படித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பாகவதம் படிக்கவில்லை என்றால் மோட்சம் இல்லை அப்படிங்கிறது தான் விதி. ஸோ அதனால எல்லாராலும் பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் உள்ள பாகவதத்தை படிக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்காக இவர் என்ன பண்றாரு, அதை சுருக்கி சுருக்கினாலோ அதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்லோகங்களை எடுத்து ஒரு முன்னூத்தி அறுபத்தி ஏழு ஸ்லோகங்களை எடுத்து அதை தொகுத்து வகைப்படுத்தி வரிசைப்படுத்தி அதை என்ன பண்றாரு, ஆஹ் ஒரு சிறிய நூலாக தருகிறார். அதாவது முப்பது பிரகர பிரகரணங்கள் அப்படிம்பாங்க, தட்டி இதா பிரிக்கிறார். அதை பிரிச்சு முன்னூத்தி அறுபத்தி ஏழு ஸ்லோகம் கொடுக்குறார். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் நீங்க சொல்லிக்கொண்டே வந்தீங்கன்னால் ஒரு வருடத்தில் நீங்க வந்து இதை படித்த புண்ணியம் கிடைக்கும், பாகவதத்தை படித்த புண்ணியம். அது மாதிரியான இது கூட. இது போல அவர் கிட்டத்தட்ட இருபத்தோரு கிரந்தங்களை இயற்றி இருக்கிறார். இருபத்தோரு கிரந்தங்களை இயற்றியிருக்கிறார். அவருடைய ஆராதனை தான் முடிந்தது இப்போ சிவராத்திரி என்று. அவரை போற்றி அவருடைய சிஷ்யரான அனந்த் அனந்தாத்ரீஷர் அப்படின்னு பேரு. அவருடைய பேர் என்னன்னாக்கா அனந்தாச்சார்னு பேரு. இவருடைய காலம்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது வரைக்கும். இவர் வந்து என்ன பண்றாருன்னா இந்த விஷ்ணு தீர்த்தருடைய சிஷ்யனாக இருக்கிறார். அவரிடம் தான் அங்கிதம் பெறுகிறார். அவருடைய அங்கிதம் என்னன்னாக்கா அனந்தாத்ரீட்சா அப்படிங்கிறது தான் அவருடைய அங்கிதம். அதை பெற்றுக்கொண்டு இவரும் ஒரு தாசராக வாழ்கிறார். இவர் நிறைய பாடல்களை நம்முடைய விஷ்ணு தீர்த்தர் மேலே பாடியிருக்கிறார். இவருடைய ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா பெல்காம் பக்கத்துல இருக்கிற கித்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர். ஆனால் இவர் கடைசி காலத்தில் வாழ்ந்ததெல்லாம் கோகாக் அப்படிங்கிற ஊர் இடத்துல தான் வாழ்ந்தார். அங்கதான் இவருடைய இறுதி காலம் இருந்தது. இவருடைய கரு கீர்த்தனைகள் பார்த்தோன்னா ஏழு கீர்த்தனைகள், ஆறு தீர்க்க கீர்த்தனைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இவர் கடைசியாக முக்தி அடைந்தது கோகாக்ல. அதாவது அந்த இடத்துல க கல கலகில் அப்படின்னு ஏதோ ஒரு ஊர், கலகல் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல வந்து இவர் சமாதி அடைகிறார்.
ஸோ இப்போ இந்த இந்த விஷ்ணு தீர்த்தரை போற்றி நம்முடைய அனந்தாதீஷர் எழுதிய பாடலை மான்விலிருந்து விஜயராவ் குப்னேஷி அப்படிங்கிற ஒருவர் பாடியிருக்கிறார். இவர் வந்து ஒரு தாசர் பதங்களிலே டாக்டரேட் வாங்கினவர். தாசர் பதங்களிலே ஆராய்ச்சி செய்து டாக்டரேட் வாங்கினவர். அதே மாதிரி இவர் நிறைய ஆர்டிகல்ஸ், அந்த தாசர்களை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதி அதை பதிப்பித்திருக்கிறார். நிறைய வந்திருக்கு. நான் கூட தமிழ்ல கூட அதை வந்து நம்ம சத்யநாராயணன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அதை தமிழ்ல மொழிபெயர்த்து அந்த கொடுத்திருக்காரு. ஒரு ஜெகநாதாசரை பற்றிய ஒரு கட்டுரை நான் கூட வாங்கி வச்சிருக்கேன், அதை படிச்சிருக்கேன். அது நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இவர் வந்து மான்வியை சேர்ந்தவர். அந்த ஜெகநாத தாசருடைய மிகப்பெரிய பக்தர் இவர். அதே மாதிரி அங்க இருக்கிற ப பஜனா மண்டலியில மிக முக்கியமான ஒரு பாடகரும் கூட. அதாவது அரிய பாடல்கள் இது மாதிரி விஷ்ணு தீர்த்தர் இது மாதிரி உடைய நமக்கு அவ்வளவு அதிகமாக அறியப்படாத மகான்கள் மேலே போற்றி பாடப்பட்ட பாடல்களை தெரிந்து வைத்துக் கொண்டு பஜனைகளிலே பாடக்கூடியவர். அதனால நான் என்ன பண்ணேன், இந்த தடவை அவரை வந்து அணுகினேன். எனக்கு இந்த பாடலை நீங்க பாடி ஒரு பாடலை பாடி கொடுங்க, நம்ம விஷ்ணு தீர்த்தர் மேல ஒரு பாட்டை பாடி கொடுங்கன்னு கேட்டேன். அவரும் அன்புடன் அதற்கு இசைந்து இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். இவர் வந்து என்னவா இருந்தாருனாக்கா மான்மியில இருக்கிற ஒரு காலேஜில் வந்து பிரின்சிபலா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஒரு நல்ல ஒரு நண்பர். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம என்ன பண்றோம், விஜயராவ் குப்னேஷி அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு விஜயராவ் குப்னேஷி, டாக்டர் விஜயராவ் குப்னேஷி அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಚಾರು ಶ್ರೀ ಕುಶ ನದಿ ತೀರದಲ್ಲಿ ಹನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಸಾರ ಯತೀಶ್ವರ ಧೀರ ಸುಗುಣ ಗಂಭೀರ ವಿಷ್ಣು ತೀರ್ಥಾರ್ಯ ಕಾಣಮ್ಮ. ಚಾರು ಶ್ರೀ ಕುಶ ನದಿ ತೀರದಲ್ಲಿರುತಿಹರ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ವೃಂದಾರಕವರ ವೃಂದದೊಳಗೆ ನಿವನಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ವೃಂದಾವನದಲ್ಲಿ ಬಂದಿರುವರು ಮತ್ತಲ್ಲಿ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ಮುಂದೆ ಮುದ್ರೆ ಬಹು ಚಂದದ ನಾಮವು ಕಂದಾಕ್ಷತೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ಸಾರ ಯತೀಶ್ವರ ಧೀರ ಸುಗುಣ ಗಂಭೀರ ವಿಷ್ಣು ತೀರ್ಥಾರ್ಯ ಕಾಣಮ್ಮ. ಸಾರ ಯತೀಶ್ವರ ಧೀರ ಸುಗುಣ ಗಂಭೀರ ವಿಷ್ಣು ತೀರ್ಥಾರ್ಯ ಕಾಣಮ್ಮ. ಚಾರು ಶ್ರೀ ಕುಶ ನದಿ ತೀರದಲ್ಲಿರುತಿಹರ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ ಪೇಳಮ್ಮಯ್ಯ.
ನೀರೆ ನಾಲ್ಕುವರ ಮೂರುತಿಗಳು ಬೆನ್ನಿಂದೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ನೀರೆ ನಾಲ್ಕುವರ ಮೂರುತಿಗಳು ಬೆನ್ನಿಂದೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ನಾರಾಯಣ ತನ್ನ ನಾರಿಯ ಸಹಿತ ಇಹನು ನೋಡಮ್ಮಯ್ಯ. ನಾರಿಮಣಿಯ ಶ್ರೀ ನಾರಸಿಂಹನು ಚಾರುಚಕ್ರದಲ್ಲಿ ಇಹನಮ್ಮ. ಸಾರಯತೀಶ್ವರ ಧೀರ ಸುಗುಣ ಗಂಭೀರ ವಿಷ್ಣು ತೀರ್ಥಾರ್ಯ ಕಾಣಮ್ಮ. ಸಾರಯತೀಶ್ವರ ಧೀರ ಸುಗುಣ ಗಂಭೀರ ವಿಷ್ಣು ತೀರ್ಥಾರ್ಯ ಕಾಣಮ್ಮ. ಚಾರು ಶ್ರೀ ಕುಶ ನದಿ ತೀರದಲ್ಲಿರುತ್ತೀಯ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಲೇಸು ಆದ ಕೂರ್ಮಾಸನವಿರುವುದು ಕೆಳಗೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ಲೇಸು ಆದ ಕೂರ್ಮಾಸನವಿರುವುದು ಕೆಳಗೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ಭಾಸುರ ಜಯ ಮುನಿ ಶೇಷನಾಗಿರುತ್ತೀಹ ಮ್ಯಾಲೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ಭಾಸುರ ಜಯ ಮುನಿ ಶೇಷನಾಗಿರುತ್ತೀಹ ಮ್ಯಾಲೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. ಈಶ ಅನಂತಾದ್ರೀಶ ನಿರತ ಮೋದೇಶ್ವರಾಖ್ಯ ಪುರವಾಸ ಕಾಣಮ್ಮ. ಈಶ ಅನಂತಾದ್ರೀಶ ನಿರತ ಮೋದೇಶ್ವರಾಖ್ಯ ಪುರವಾಸ ಕಾಣಮ್ಮ. ಸಾರಯತೀಶ್ವರ ಧೀರ ಸುಗುಣ ಗಂಭೀರ ವಿಷ್ಣು ತೀರ್ಥಾರ್ಯ ಕಾಣಮ್ಮ. ಚಾರು ಶ್ರೀ ಕುಶ ನದಿ ತೀರದಲ್ಲಿರುತ್ತೀಯ ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ ಪೇಳಮ್ಮಯ್ಯ ಪೇಳಮ್ಮಯ್ಯ.
டாக்டர் விஜயராவ் குப்னேஷி அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடி கொடுத்தார். அந்த பதினேழு பாடுற ஸ்டைல் இதெல்லாம் அந்த இதில் பாடி கொடுத்திருந்தார். நல்ல பாவத்துடன் பாடியிருந்தார், பக்தியுடன் பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் என்ன பண்ணலாம், பாட்டுடைய பல்லவிக்கு போவோம். சாரு ஸ்ரீ குஷநதி தீரதல்லி இகன் யாரே பேளம்மையா. இது எப்படி இந்த பாடல் அமைந்திருக்கிறதுனாக்கா, நம்ம விஷ்ணு தீர்த்தருக்கு வந்து பிருந்தாவனம் அமைக்கிறார்கள். அந்த பிருந்தாவனத்திற்கு நம்ம அனந்தாதீஷர் வந்து, அதாவது நம்ம அனந்தாச்சாரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து போகிறார். போய்விட்டு அந்த பிருந்தாவனத்தை பார்த்து வர்ணித்து பாடுகிறார். அந்த பிருந்தாவனத்தை பார்த்து அவர் அதை நமஸ்கரிக்கும் பொழுது அவர் மனதிலே ஒரு பாடல் உருவாகிறது. அந்த பிருந்தாவனை வர்ணித்து ஒரு இரண்டு பெண்கள் பேசிக்கொள்வது போல, இரண்டு பெண்கள் பேசி கொள்வது போல ஒரு பாடலை இயற்றுகிறார். ஒரு பொண்ணு இது யாருன்னு கேட்கிற மாதிரியும் இன்னொரு பொண்ணு இது இதாமான்னு சொல்ற மாதிரியும் ஒரு கேள்வி பதில் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஸ்டைல்ல ஒரு பாடலை இயற்றுகிறார். அதுதான் இந்த பாடல். அதாவது கிட்டத்தட்ட அந்த பிருந்தாவனத்தை விவரித்து நமக்கு தருகிற ஒரு பாடல். அந்த பிருந்தாவனம் எப்படி இருக்குன்னு உங்களை கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு பாடல். என்ன சொல்றாரு பாருங்க. சாரு ஸ்ரீ குஷநதி தீரದಲ್ಲಿ இகன்யாரே பேளம் ஐயா. இந்த குஷநதி இருக்கிறது இல்லையா, குஷநதி ஓடிக்கொண்டிருக்கிறது இல்லையா, அதாவது இப்போ அந்த நதி இல்லை. ஆக்சுவலி மாதனூர் பக்கத்துல ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த நதி போயிட்டு இருந்துதான். இப்போ அந்த நதி அங்கே இல்லை, ஒரு பள்ளம் தான் இருக்கு. எல்லாம் அந்த மணல் எல்லாம் எடுக்கிறவங்க எல்லாம் எடுத்து அதை பண்ணி இது பண்ணி எல்லாம் போய் அதெல்லாம் பாழா போச்சு. நதி ஓடுறதுல ஒரு சின்ன பள்ளம் இருக்கு, அவ்வளவுதான். மழை வந்தா தண்ணி நிற்கும், அவ்வளவுதான். மற்றபடி நதியெல்லாம் இல்லை. பட் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்கிற ஆச்சார் சொல்றாரு, வசந்தாச்சார்னு ஒருத்தர் அங்க பூஜை பண்றாரு அந்த இதுல கோயில்ல. அவர் சொல்றாரு இந்த மாதிரி, நான் அவருக்கு ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு இருக்குன்னு வச்சுங்களேன், நான் வந்து சிறு பையனாக இருக்கும்போது அந்த நதியிலே குளித்திருக்கிறேன்றாரு. ஸோ அப்ப அந்த நதி இருந்திருக்கு. ஸோ இந்த குஷநதி தீரத்திலே இருப்பவன் யாரம்மா அப்படின்னு ஒரு தோழியை பார்த்து ஒரு பெண் கேட்கிறார். ஆனா அவளை என்ன பதில் சொல்றா பாருங்க. சாரை சாரை யதீஸ்வர தீர சுகுண கம்பீர விஷ்ணு தீர்த்தாரிய கணம்மா. வேற யாரும் இல்லம்மா, சுகுண நல்ல குணங்களை உடைய தீரனான கம்பீரமான நம்முடைய விஷ்ணு தீர்த்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் தாம்மா இந்த இங்க இருக்காரு. யார் இருக்காங்க குஷநதி தீரத்தில? அவர் தான் இருக்கிறார் அப்படின்னு பதில் அளிக்கிறார். அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். விருந்தாரக வர விருந்ததொழகே இகன் யாரே பேளம் ஐயா. இந்த விருந்தாரக வர விருந்ததொழகே அப்படின்னாக்கா, அதாவது மகனீயர்களின் மத்தியிலே, மகனீயர்களின் மத்தியிலே, இந்த எதிர்சேஷ்டர்களின் மத்தியிலே இங்கே இருப்பது யாரம்மா அப்படின்னு கேட்கிறான் அந்த தோழி. அதுக்கு இவ சொல்றா, அந்த விஷ்ணு சித்தர்கள் அவர்தான் பிருந்தா விருந்தாவனದಲ್ಲಿ ಬಂದಿರುವರು ಮತ್ತಲ್ಲಿ ನೋಡಮ್ಮಯ್ಯ. அந்த விஷ்ணு சித்தர் இருக்கிறார்களே அவர்தான் இந்த பிருந்தாவனத்திலே வந்து நிலை கொண்டிருக்கிறார், ஜீவாசமாதி கொண்டிருக்கிறார், இதை நீ பாரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிருந்தாவனத்தை வர்ணிக்கிறார். ಮುಂದೆ ಮುದ್ರೆಯ ಬಲು ಮುಂದೆ ಮುದ್ರ ಬಲು ಚಂದದ ನಾಮವು ಗಂಧಾಕ್ಷತೆ ನೋಡಮ್ಮಯ್ಯ. அதாவது அந்த பிருந்தாவனத்திலே முன்பகுதியிலே துவாதச நாமங்கள் போடப்பட்டிருக்கிறது, அருமையாக பாரம்மா. முத்திரைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, பஞ்ச முத்திரைகள் வைத்திருக்கிறார்கள் பாரம்மா. அதற்கு சந்தனம் தடவி இருக்கிறார்கள். அதாவது உண்பதற்கு முன்பு கந்த அக்ஷத்தைன்னு சொல்லுவாங்க. சோ அந்த சந்தனத்தை தடவி இருக்கிறார்கள் பாரம்மா, அக்ஷதை போட்டு வைத்திருக்கிறார்கள் பாரம்மான்னு சொல்லிட்டு அந்த பிருந்தாவனத்தை வர்ணிக்கிறார். ಮುಂದೆ ಮುದ್ರೆಯು ಬಲು ಚಂದದ நாமವು, அதாவது அழகான நாமங்களை போட்டிருக்கிற ஒரு பிருந்தாவனத்தை பாரம்மா, அதுல கந்தாட்சத்தை கூட இருக்கிறது, அக்ஷத்தை போட்டு வைத்திருக்கிறார்கள், அதை பாரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிருந்தாவனத்தை அந்த பெண் வர்ணிக்கிறார். அதுதான் இந்த ஒரு ச சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம்.
நீரே நான்கு வர மூர்த்திகளும் பெண்ணிந்தே நோடம்மையா. நீரே அப்படின்னாக்கா பெண்மணியே அப்படின்னு அர்த்தம். பெண்மணியே, அந்த பிருந்தாவனத்துக்கு பின்புறம் நான்கு வர மூர்த்திகள், நான்கு மூர்த்திகள் இருக்கின்றன பாரம்மா அப்படின்றான். அதாவது அந்த பிருந்தாவனம் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள், அதற்கு பின்புறம் பார்த்தீர்களானால் அந்த பத்ரி நாராயணனுடைய ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அப்புறம் ஒரு நரசிம்மர் சிலை இருக்கிறது, ஒரு ஹனுமார் சிலை இருக்கிறது, ஒரு வேணுகோபாலன் சிலை இருக்கிறது. இது போன்ற நான்கு மூர்த்திகள் அங்கு இருக்கிறது. அதை பாரம்மா, பாருமா, நல்லா பாரு. இப்ப நாமெல்லாம் போனோம்னா என்ன பண்ணுவோம்னா, ஒரு பிருந்தாவனத்துக்கோ கோயிலுக்கோ போனோம்னா இப்படி இப்படிம்போம், இப்படிமா அப்படி வந்துடும், அவ்வளவுதான். அங்க என்ன இருக்கு, அது பின்னாடி என்ன இருக்கு, முன்னே என்ன இருக்கு, சைட்ல என்ன இருக்கு, ஒன்னும் பாக்குறது இல்ல. அதெல்லாம் நிறைய அரிய தகவல் கிடைக்கும். பார்த்தோம்னா பிருந்தாவனத்தை பார்க்கணும். பிருந்தாவனத்தெல்லாம் பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னா கீழேந்து மேலே பார்க்கணும், அவருடைய பாதத்திலிருந்து போய் மேலே பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கு பின்னாடி எந்த தெய்வத்தை அவர்கள் பிரதிஷ்டை செய்திருக்காருன்னு பார்க்கணும். அப்புறம் தான் பிருந்தாவனத்தை வணங்கணும். அது மாதிரி இருக்கும் பொழுது அந்த பிருந்தாவனத்திலே பின்பக்கம் என்ன இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். அங்க அந்த பத்ரிநாராயணனுடைய மூர்த்தி இருக்கிறது, நரசிம்மருடைய மூர்த்தி இருக்கிறது, ஒரு அனுமனின் மூர்த்தி இருக்கிறது, ஒரு வேணுகோபாலனின் மூர்த்தி இருக்கிறது. இதெல்லாம் பாரம்மா அப்படின்னு சொல்லலாம். அதை எப்படி இருக்கார் பாருங்க. நாராயண தன்னை நாரிய சகிதனு நோடம்மையா, சன்ன நாராயண தன்னை நாரிய சகித இகனு நோடம்மா அப்படின்ற. அதாவது அந்த நாராயணன் இருக்கார், பத்ரிநாராயணன் இருக்கான் இல்லையா, அவன் தனியா இல்லை, யார் இருக்கான்? தன்னுடைய மனைவியான லட்சுமி தேவியுடன் இருக்கின்றான். பாரம்மா நாரிமணியே பெண்மணியே, ஸ்ரீ நரசிம்மனு சாரு சக்கரத்தில் இகனம்மா. அங்கே அந்த நரசிம்ம மூர்த்தியும் லட்சுமி நரசிம்ம மூர்த்தியும் அங்கே இருக்கின்றான், அதையும் பாரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிருந்தாவனத்துக்கு பின்பக்கத்தை வர்ணிக்கிறார். முன்னாடி பின்பக்கத்தை முன்பக்கத்தை வர்ணித்தால் என்னென்ன நாமம் போட்டிருக்காங்க, சந்தனம் தடவி இருக்கிறதா, அங்காரம் வைத்திருக்கிறார்கள், அட்சத்தை வைத்திருக்கிறார்கள், முத்திரை போட்டிருக்கிறார்கள், இதையெல்லாம் வர்ணித்தார். இப்போ அது இந்த பிருந்தாவனத்துக்கு பின்பகுதியை வர்ணிக்கிறார். அங்க என்னென்னலாம் மூர்த்திகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறார். அதாவது இது என்ன அப்படின்னாக்கா, நம்ம விஷ்ணு தீர்த்தர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து என்ன பண்றாருனாக்கா, ஒரு முறை ஜெயதீர்த்தருடைய பிருந்தாவனத்துக்கு சென்று அவருக்கு சேவை செய்து விட்டு அங்கிருந்து அவர் பத்ரிக்கு போகணும்னு ஆசைப்படுறார். அதாவது மாதுவராக பிறந்தவர்கள் கண்டிப்பாக மதுரை பத்ரி செல்ல வேண்டும். ஸோ இவர் என்ன பண்ண விரும்புறாருனாக்கா, பத்ரிக்கு போய் அந்த நாராயணனை தரிசிக்க வேண்டும் என்று விரும்பி தன்னுடைய சிஷ்டர்களுடன் குருவுக்கு வணங்கிவிட்டு அவருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு செல்வதற்காக குருவை வணங்கிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். அப்படி கிளம்பி வெளில வரும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பாம்பு வந்து குறுக்க வந்து நிக்குது ஒரு இதுக்கு. உடனே இவர் என்ன பண்றார், ஸோ பாம்பு குறுக்க வந்தனால நம்ம பிரயாணம் செய்யக்கூடாது, அன்னைக்கு பிரயாணத்தை தவிர்த்து விடுகிறார். மறுநாள் கிளம்புகிறார், மறுநாளும் ஒரு பாம்பு வருகிறது. அதற்கு மறுநாள் கிளம்புகிறார், அதற்கு மறுநாளும் ஒரு பாம்பு வருகிறது. இவருக்கு வந்து ஒன்றும் புரியல, பிரயாணத்தை நிறுத்துறோ, நம்ம குரு நமக்கு அனுமதி கொடுக்கவில்லை பத்ரி செல்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறார்.
ரொம்ப வருத்தத்தோட படுத்திருக்காரு. ராத்திரி தூக்கமே இல்லை. விடிகாத்தால நேரத்துல சரியா லைட்டா ஒரு தூக்கம் வருது. அப்போ அந்த பத்ரி நாராயணனே அவருடைய கனவிலே வந்து சொல்றாரு, நீ வந்து பத்ரிக்கெல்லாம் வர வேணாம், நானே உன்னை தேடி வரேன். இந்த குஷாநதி ஓரத்துல இந்த இடத்துல போய் தோண்டிப்பாரு, அந்த இடத்துல உனக்கு ஒரு பத்ரி நாராயணனோட சிலையை கிடைக்கும், அந்த சிலையை நீ பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவரும் அது போலவே சென்று அங்கு தோண்டி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு பத்ரிநாராயணனுடைய சிலை கிடைக்கிறது. அதை கொண்டு வந்து வைத்து பூஜை செய்கிறார். அந்த பத்ரிநாராயணன் சிலையை பத்தி தான் இங்க சொல்றாரு. நாராயண தன்னை நாரிய சகிதகனு நோடம்மையான்னு சொல்றா இல்லையா, இது வேற யாரும் கிடையாது, அந்த பத்ரி நாராயணனுடைய அந்த சிலையைத்தான் குறிப்பிடுகிறார். அதே போல அந்த நரசிம்ம சுவாமியும் அவர் அவர் வணங்கி கொண்டிருந்த ஒரு நரசிம்ம சுவாமியைத்தான் இந்த இடத்துல நம்முடைய கவி வந்து குறிப்பிடுகிறார். இப்ப பாடலுடைய கடைசி ஒரு சரணத்துக்கு வருவோம். அனந்தாத்ரீஷா அப்படிங்கிற அங்கிதத்தை கொண்டு இந்த பாடலை அவர் முடிக்கிறார். இந்த அங்கிதத்தை அவர் யார்கிட்ட தான் வாங்கினார்? விஷ்ணு தீர்த்தத்திலிருந்து தான் வாங்கினார். விஷ்ணு தீர்த்தர் தான் வந்து இந்த அனந்தாச்சாருக்கு வந்து இந்த அங்கிதத்தை கொடுக்கிறார். என்ன பாடுறார் பாருங்க. அடுத்தது திரும்பி பிருந்தாவனத்தை பத்தியே சொல்றாரு. லேசாத கூர்மாசனம் விருவது கிழகே நோடம் ஐயா. அந்த பிருந்தாவனத்திலே கீழே பாத்தீங்கன்னாக்கா கூர்மாசனம், ஆமையை போன்ற ஒரு ஆசனம் அமைத்து பீடம் அமைத்து அதன் மேலே பிருந்தாவனம் அமைத்திருக்கிறார்கள். நன்றாக பாரம்மா. பாசுர ஜெயமுகி ஜெயமுனி சேஷனாகி இருத்துக மியாலே நோடம்மையா. அந்த ஜெயதீர்த்தா இருக்கார் இல்லையா, ஜெயதீர்த்தர் டீகாச்சாரியார், அதுதான் ஜெயமுனின்றாருங்க. அவரு வந்து பாம்பின் வடிவத்திலே அந்த பிருந்தாவனத்தின் மேலே இருக்கிறார் பாரம்மன். அந்த பிருந்தாவனத்துக்கு மேல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பாம்பு வடிவத்துல ஜெயதீர்த்தரை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அது பக்கத்துலேயே ஒரு சின்ன குட்டி பிருந்தாவனம் ஒண்ணு, அதுவும் ராகவேந்திரருடைய மிருத்திகா பிருந்தாவனம் சொல்றாங்க. அந்த பிருந்தாவனமும் அந்த அவருடைய பிருந்தாவனத்து மேலேயே இருக்கிறது. இப்ப போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். சோ ஒரு நாகத்தின் வடிவிலே அங்கே ஜெயதீர்த்தரை பிரதிஷ்டை செய்தார். அதாவது ஜெயதீர்த்தருக்கு ஒரு சிம்பல் என்னன்னா பாம்பு தான். அவரு பிருந்தாவனாசருக்கு முன்பு பாம்பாக காட்சியளித்து பிருந்தாவனாசர் ஆனார்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அவருடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா பாம்பு தான். ஸோ பாம்பின் வடிவிலே ஜெயமுனி சேஷனாகி இருத்திக மேலே நோடம்மையா, சேஷ தேவராக அந்த பிருந்தாவனத்தின் மேலே இருக்கிறான் பாரம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிருந்தாவனத்தை மீண்டும் வர்ணிக்கிறார். அது மேல வந்து ஜெயதீர்த்தருடைய ஒரு இது வந்து சேஷன் வடிவத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறாங்கிறாங்க. இப்ப அதுக்கப்புறம் ஒரு ராகவேந்திரருடைய மிருத்திகா பிருந்தாவனம் கூட இருக்கு. இந்த பாடல் இருக்கும்போது இருக்கல போல இருக்கு, இப்ப இருக்கு அந்த இடத்துல. ஈஷ அனந்தராதீஷ நிரத்த மோதேஸ்வரக்கியபுர வாசக்கானம்பா. அதாவது இந்த இந்த மாதனூர்ன்றாங்க இல்லையா, அதுக்கு வந்து அந்த காலத்துல இருந்த பெயர் வந்து மோதேஸ்வரக்கியபுரா அப்படின்னு பேரு. ஸோ இந்த மாதனூரிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய இஷ்ட தெய்வமான அனந்தாதீஷன் மேலே எப்பொழுதும் மனத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற, எண்ணத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த விஷ்ணு தீர்த்தரை, இந்த மோத மாதனூர் புறத்திலே வசித்துக் கொண்டிருக்கிற இந்த விஷ்ணு தீர்த்தரை பாரம்மா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ ஒரு அருமையான விஷ்ணு தீர்த்தர் பாடலை கேட்டோம். விஷ்ணு தீர்த்தரை பற்றி அறிந்து கொண்டோம். உங்களுக்கு எப்பெல்லாம் சமயம் கிடைக்குதுன்னாக்கா அது கொப்பளத்து பக்கத்துல தான் இருக்கு, போங்க. கொப்பளத்துல இருந்து ஒரு பதினஞ்சு, கொப்பளங்கிறது எங்க இருக்குன்னா ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு.
ஆஹ் இப்போ தனி டிஸ்ட்ரிக்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் இருக்கும்போது ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல, இப்போ கொப்பல் தனி டிஸ்ட்ரிக்ட், கரெக்ட், ஆமா செப்பரேட் டிஸ்ட்ரிக்ட். ஸோ அங்க வந்து அதுல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த மாதனூருங்கிறது இருக்கு. இங்க விஷ்ணு தீர்த்தருடைய பிருந்தாவனம் இருக்கிறது, சென்று பார்த்து வாருங்கள். ஸோ அவருடைய நாமும் இப்பொழுது விஷ்ணு தீர்த்தரை பற்றி அறிந்து கொண்டோம். அவருடைய நினைவை போற்றி நாமும் இந்த பாடலை பாடி அவருடைய அருளை பெறுவோமாக என்று கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பாலாஜி, உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.